தமிழ்நாட்டில் ஒரு இளிச்சவாய் இருக்கா அந்த இளிச்சவாயம் பேர் என்ன அண்ணாமலை ஏன் அண்ணாமலை இளிச்சவாய் அண்ணாமலைனா எம்எல்ஏ கிடையாது எம்பி கிடையாது பஞ்சாயத் தலைவர் கிடையாது மக்களுடைய வரி பணத்தில் ஒரு ரூபா எனக்கு சம்பளம் கிடையாது ஆனால் வருஷம் வருஷம் நான் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணுவேன் இங்கே பாருங்க பத்து வருஷம் பேங்க் அக்கௌண்ட்டை பார்த்துக்கங்க எல்லாத்தையும் பார்த்துக்கங்க ஸ்விக்கி ஜொமேட்டோ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்க அது ஒரு பக்கம் நான் சொந்தமாக நான் சம்பாரிச்சு ஒரு விவசாய நிலம் வாங்கினாலும் நான் மட்டும் எக்ஸ்பெலேஷன் இன்னைக்கு நீங்க ஆட்டி போட்டவே தெரியும் சகோதரி அவர்களே என்னுடைய பட்டாணி தெரியும் அதை விட அதிகமான ரேட்டுக்கு அந்த லேண்ட அதிகாரப்பூர்வமாக வாங்கிருக்கோம் அரசுக்கு வரியும் கட்டியிருக்கோம் எதற்கு இயற்கை விவசாயம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கம் அடுத்த அஞ்சு வருஷம் நீங்க பார்க்கத்தான் போறீங்க விவசாயம் பண்றேன்னா விவசாயம் பண்ணலையான்னு இயற்கை விவசாயியா இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் ஒரு அரசியல்வாதி தான் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் மக்களுடைய பணத்துல ஒரு ரூபா வாங்காம ஒரு ரூபா மக்களுடைய பணத்துல சம்பளமா வாங்காம நான் மட்டும் ஆறு மாசத்துக்கு ஒரு இழுச்ச என்னங்க இதுல எதிர்கட்சி நண்பர்கள் எல்லாம் சொல்றாங்க அண்ணே அப்ப நீ லேண்ட் வாங்கிருக்க யாரு பணம் கொடுத்தா ஏன் நான் சம்பாதிச்சேன் நான் கூடாதா நான் இருக்கின்றேன் மனைவி இருக்கிறாங்க குடும்பம் இருக்கிறாங்க நாங்களாம் ரோட்ல சும்மாவா உட்காந்து எங்களுக்குன்னு வேலை இருக்கு செஞ்சுட்டு இருக்கிறோம் மக்கள் பணியை செய்யறோம் அரசியல் இருக்கோம் இருந்தும் எதற்காக நான் இருக்கா நம்ம நம்பி இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அரசியலும் பண்றாரு அப்பப்ப குறிப்புகள் திமுக இருக்கு டிவிஎஸ்சி இருக்கு அவங்க கையில ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கு அவங்க கையில தாசில்தார் இருக்கிறாங்க சோதனை பண்ண சொல்லுங்க மார்க்கெட் ரேட் என்ன என்ன ரேட்டுக்கு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோம் கேட்க சொல்லுங்க எவ்வளவு அரசுக்கு வரி கட்டி இருக்கின்றோம் அதையும் டிக்ளேர் பண்ண சொல்லுங்க அதை எல்லாம் செய்யணும் எந்த வரி பணமும் மக்கள் பணமும் இல்லாம இவ்வளவு வெளிப்படை தன்மையாக நான் இருக்கின்றேன் என்னுடைய வங்கி கணக்கு ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு பத்து ஆண்டுகளுக்கான வங்கி கணக்கை போனாண்டு வெளியிட்டு இருக்கேன் அடுத்த ஆண்டு என்னுடைய இன்கம் டாக்ஸ் அதை வெளியிடுவேன் எலெக்ஷன் நேரத்துல அதுலயும் மக்கள் பாக்கிறான் இன்னைக்கு நான் மூன்றரை கோடி ரூபாய் கடனாளியா இருக்கேன் அதையும் பேச மாட்டாங்க கடனும் வாங்கி இருக்கேன் கடனுக்கு வட்டியும் கட்டுறேன் அந்த வட்டியை வைத்து என் தொழில் நடத்துறேன் பொழப்ப நடத்துறேன் மூன்றரை கோடி ரூபாய் கடன் ஒரு மனிதனுக்கு இருக்கு ஒரு மனுஷன் வங்கி கணக்க வெளியிடுறான் ஒரு மனுஷன் மக்களுடைய வரி பணத்துல வாழல இதை தாண்டியும் நாங்க மட்டும்தான் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும் நிரூபிக்கணும் நிறுவிக்கணும் கால் தூசி சமமாக இருக்கக்கூடிய நான் நிரூபிக்கணும் நாங்கெல்லாம் நிரூபிக்கணும் மற்றவங்க யாரும் நிரூபிக்கவே மாட்டாங்க இதான் தமிழக அரசியலுடைய தூரதிருஷ்டம் ஏன்னா நாங்க நேர்மையா இருக்கிறனால யார் சொல்வதற்கு முன்பும் நாங்கள் இதயத்தை திறந்து காட்டுறோம் இதான் நாங்க அப்படின்னு ஆனா மற்றவங்களுக்கு இது பொருந்தாது பரவாயில்லை ஒரு நாள் தமிழகத்துல அந்த நாளும் நேரமும் வரும் அரசியல் யார் வந்தாலும் கூட திறந்த கண்ணாடியாக இருக்கணும் நாங்க இன்னைக்கு திறந்த கண்ணாடியாக இருக்கோம் இதே மக்களுடைய வரிப்பணத்துல சம்பளமாக நாங்கள் வாங்கும் பொழுது இதைவிட நூறு மடங்கு இன்னும் வெளிப்படையாக இருக்கும் தமிழகத்தினுடைய அரசு எல்லோரு புரட்சியாக இருக்கும் அந்த காலம் வரும் வரும் பொழுது நாங்கள் செய்துக்கோ